உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு அகில இந்திய அளவில் மாபெரும் தூணாக விளங்கி கொண்டிருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய தூணாக விளங்கிக் கொண்டிருந்தவர் நம்முடைய மதிப்பிற்குரிய ஏவி கே செலங்கோவன் அவர்கள் இரண்டு முக்கியமான தலைவர்களை அடுத்தடுத்து நாம் இழந்திருக்கிறோம் இவர்களுடைய இழப்பும் பெரிய பிறப்பாக அமைஞ்சிருக்கிறது நாட்டுக்காக மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல தனிப்பட்ட முறையில் இருவரையும் அறிந்தவன் என்ற முறையில் எனக்கும் இது ஒரு தனிப்பட்ட இழப்பு தான் டாக்டர் சிங் அவர்களை பொறுத்தவரையில அவர் பிறவி அரசியல்வாதி அல்ல ஆனால் இளங்குவனவர்கள் பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர் என்பது அனைவருக்கும் தெரியும் பகுத்தறிவு பேல்வன் தந்தை பெரியார் அவருடைய பேரனாக சொல்லின் செல்வர் ஈவி கே சம்பத்தருடைய மகனாக இப்படி ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்து இறுதி வரை வானில் வளர்ந்தவர் வளம் வந்தவர் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் மன்மோகன் சிங் அமைச்சரவைகளே அமைச்சராகவும் இடம்பெற்றிருந்தவர் நம்முடைய இவிகே வி கே அவர்கள் ஜவுளித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றியவர் ஆக அந்த இருபெரும் தலைவர்களை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பொறுத்தவரையில் இந்திய அளவிலே மட்டுமில்லாமல் உலக பொருளாதார மேதைகளில் ஒருவராக அவர் மதிக்கப்பட்டவர் அவர் நினைச்சிருந்தா எந்த கவலைகளும் இல்லாத பரபரப்பு இல்லாத வாழ்க்கையை அவரால் வாழ்ந்திருக்க முடியும் அவரை போன்ற பொருளாதார மேதைகள் சிந்தனையாளர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் எதிர்பாராத விதமாக அரசியலில் நுழைஞ்சி நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்றார் அது மிக நெருக்கடியான நேரத்தில் அந்த பொறுப்பை ஏற்று இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்று சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கிறார் அவர் உருவாக்கி கொடுத்த பொருளாதார திட்டங்கள் தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் நாற்காலி அவரை தேடி வந்தது அவரை வந்து சேர்ந்தது அந்த தேர்தலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று அன்றைக்கு பிரதமர் பொறுப்பை அன்னை சோனியா காந்தி அவர்கள் தான் ஏற்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் மட்டுமல்ல எல்லா தலைவர்களும் சொன்னார்கள் ஆனால் பிரதமர் பதவியை அமையாதவர்கள் மறுத்து அதை டாக்டர் மன்மோகன் சிங்கு கொடுத்த அதுதான் அன்னை சோனியா காந்தியுடைய பெருந்தன்மை வலிமை வாய்ந்த அரசியல் தலைவராக இல்லாத ஆக விரும்பாத அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு முறை அல்ல ரெண்டு முறை பத்தாண்டு காலம் அந்த பொறுப்பிலிருந்து அவர் ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார் அவருடைய ஆட்சி காலத்திலே தான் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அவைகளெல்லாம் எண்ணில் அடங்காதது ஒவ்வொன்றும் மகத்தானவையாக அமைந்தது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மகளிருக்கு எதிரான வன் செயல்களை தடுக்கக்கூடிய சட்டம் தகவல் அறியக்கூடிய உரிமைச் சட்டம் கல்வி வரும் உரிமை சட்டம் உணவு பாதுகாப்புச் சட்டம் லோக்பால் அமைப்புச் சட்டம் வன உரிமைகள் அங்கீகரிப்புச் சட்டம் நிலம் கையகப்படுத்தப்பட்டால் நியாயமான இழப்பீடுகளை வழங்கக்கூடிய சட்டம் கையால் மலம் அள்ளுவதை தடை செய்யும் சட்டம் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை மாநிலங்களில் அவரோட ஆட்சியில் தான் நிறைவேற்றப்பட்டது ஆதார் அட்டைகள் இந்தியாவிலே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான த்ரீ தொழில்நுட்பம் ஐம்பது காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசக்கூடிய வசதி இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு கால மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இருபத்தோரு தமிழர்கள் ஒன்றிய அமைச்சர்களாக இடம்பெற்றிருந்தாங்க எட்டு கேபினட் அமைச்சர்கள் பதிமூன்று இணையமைச்சர்கள்னு மிக அதிக அளவில் தமிழர்கள் ஒன்றிய அரசில் கோல அவருடைய அமைச்சரவையில் தான் அதுவும் மிக மிக முக்கியமான பல துறைகளுக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டது அதன் மூலமாக எண்ணற்ற திட்டங்கள் நமக்கு கிடைத்தன நமது நூற்றாண்டு கோரிக்கையான தமிழ் செம்மொழி என்பதை அறிவிச்ச வரலாற்றுக்கு சாதனைக்கு சொந்தக்காரர் தான் மன்மோகன் சிங் அவர்கள் சென்னையில் செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனம் சேலத்தில் புதிய ரயில்வே கோட்டம் தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம் சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக மேம்பாடு உரகடத்தில் ஒன்றிய அரசோட தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கம் சென்னை துறைமுக மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம் நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம் சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டம் ஒகனேக்கல் கூட்டுக்கூடிய திட்டம் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் நீண்ட கோரிக்கையாக இருந்த சேது சமுதாய திட்டம் தொடக்கம் இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாக இருந்து வரதான் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைவர் கலைஞரோடத்தில் நெருங்கி பழகி நட்போடு அவர் இருந்தது யாராலும் மறுக்க முடியாது அதுதான் இத்தனை திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வளப்படுத்தி இருக்கிறோம் தமிழ்நாட்டோட கனவுகளை மதிக்கிறவராக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தார்கள் தென்னக மக்களுடைய குரலின் தேசிய அளவிலான திட்டங்கள் கொள்கைகளை திர்கொளிக்கிறதுல அவர் உறுதி செஞ்சார் அந்த வகையில பார்த்தா மன்மோகன் சிங்குடைய இழப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மிக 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 பெரும் இழப்பு என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் நண்பர் இளங்கோவனவர்கள் மதிப்பிற்குரிய இளங்கோவன் இளங்கோவன் அவர்கள் அவருடைய மறைவு என்பது நிச்சயமாக சொல்கிறேன் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பு என்னை எப்போ சந்தித்தாலும் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படி தான் கேட்பார் நானும் திருப்பி அவரு இடத்துல அதை தான் கேட்பேன் உடம்பை பார்த்துங்க அப்படி தான் சொல்லுவேன் சொன்னார் நீங்கள்லாம் சேர்ந்து என்னை எம்எல்ஏ ஆக்கிட்டீங்க அந்த நம்பிக்கை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் உழைப்பேன் அப்படின்னு உறுதியோடு சொன்னார் ஆனால் உடல்நிலை மோசமாகி மருத்துவமனைக்கு போகும்போது கூட அவருடைய வீட்டாரிடத்தில் சொல்லியிருக்கிறார் என்னை சந்திக்கணும்னு அவங்க வீட்டில் சொல்லியிருக்கிறார் இந்த செய்தி கிடைச்ச உடனே நான் உடனே மருத்துவமனைக்கு போனேன் அருகே போய் பார்த்தேன் ஆனால் பேச முடியாத நிலையில் இருந்தார் ஆனால் ஏதோ சொல்ல முற்பட்டார் ஆனால் பேச முடியல அதைத்தான் என்னைக்கு நான் எண்ணி பார்க்கிறேன் அவருடைய மகன் திருமுக நீவேரா அவர்கள் மறைந்தப்போ நான் இன்ற உடைய வேதனைப்பட்டேன் மனம் உடைஞ்சு போனேன் அவருக்கு நான் ஆறுதல் சொன்னேன் மகன் மறைந்ததுனால் இளங்குவனர்கள் வல்ல போட்டிட்டு அவர் வெற்றி பெற்று அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி கொண்டிருந்தார் அந்த மகிழ்ச்சியை நீடிக்காத வகையில் அவர் எல்லாம் விட்டு போய்விட்டார் அதனால் தாங்கிக்க முடியாத இழப்புன்னு நான் சொன்னேன் தந்தை பெரியார் குடும்பத்து பெருந்தொல்வம் மட்டுமல்ல அவருடைய தந்தையார் இவி கே சம்பத் அவர்கள் பேரின் அண்ணாவுக்கும் தமிழர் கலைஞர்களுக்கும் நெருக்கமான நண்பராக தோழராக இருந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு அவர்கள் விலகின பிறகு அவரை பேரறிஞர் அவர்கள் விமர்சிக்கல அதே போல் சில நேரங்களில் இளங்குமணவர்களும் கலைஞரவர்களை அரசியல் சூழ்நிலை காரணமாக கொண்டு சில விமர்சிப்பார் ஆனால் கலைஞரவர்கள் அவரை பற்றி எதுவும் பேச மாட்டார் காரணம் சம்பத் பையன் தானே பேசட்டும் அப்படின்னு பெருந்தன்மையாக இருப்பார் ஆக மனசில் உள்ளதை மறைக்காமல் அதே நேரத்தில் துணிச்சலாக தெளிவாக எதை பற்றியும் கவலைப்படாமல் தயக்கம் இல்லாமல் பேசக்கூடியவர் தான் நம்முடைய இவி கே இளங்கோவனவர்கள் ஆதரித்தாலும் சரி எதிர்த்தாலும் சரி அதை சரியாக உறுதியாக செய்யக்கூடியவர் நம்முடைய இளைஞபானவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை மிக தெளிவாக மேடைகளில் அவர் இலக்கி பேசினார் அதைவிட இன்னொன்றையும் சொன்னார் இதுதான் உண்மையான காமராஜர் ஆட்சின்னு அவர் வெளிப்படையாகவே சொன்னார் தேசிய குடும்பத்தை பிறந்து தேசியவாதியாக வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய நம்முடைய இளங்கோமனவர்கள் இந்த திராவிட மாற ஆட்சி கொடுத்த நச்சான்று பத்திரம் அது என்பதை நான் இப்பெல்லாம் நினச்சி நினச்சி பெருமைப்படுறேன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக ஒன்றிய அமைச்சராக ஆக எந்த பதவி இருந்தாலும் அந்த பதவிக்கு முத்திரை பதித்தவர் நம்முடைய இளங்குவனவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களும் எவ்வளவு நெருக்கடியான இடத்திலும் நாடாளுமன்ற பணிகளில் பங்கெடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியும் அங்கே பங்கெடுத்து பதிலும் அளித்திருக்கிறார் வயது மூந்த நிலையில் சக்கர நாடக்காலையில் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்தவர் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் இப்படிப்பட்ட இரு தலைவர்களை நாம் இழந்திருக்கிறோம் ஆகவே என்னுடைய புகழஞ்சலியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்து என் புகழவுரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்